இந்த சம்பவத்திற்கு பின்னால் ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமுதாயமும் ஆட்சியிலே இருப்பவர்களால், அதிகாரத்திலே இருப்பவர்களால், நேற்று ஆட்சியிலே இருந்தவர்களால், நீதித்துறையிலே உள்ளவர்களால் எப்படி பார்க்கப்படுகிறது, இந்த சமுதாயத்திற்கு இந்த நாட்டில் எத்தகைய நீதி வழங்கப்படுகிறது என்பதற்கு ஒரு அடையாளமாகத்தான் தூக்கு தண்டனையை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். பிறருடைய உயிர்களை பறிக்கின்ற செயலை யார் செய்தாலும் அவர்களுக்கு மரண தண்டனை அளிக்க வேண்டும் என்பதில் முஸ்லிம்களாகிய நாம் உறுதியாக இருக்கிறோம். அவருக்கு வழங்கப்பட்ட தண்டனை நியாயமானதா, அவர் உண்மையிலே அந்த குற்றத்திலே சம்பந்தப்பட்டார் என்று நிரூபிக்கப்பட்டதா என்பதை வைத்து பார்க்கும் பொழுதுதான் முஸ்லிம் என்று சொன்னாலே எல்லோரும் ஒரு மாதிரியாக பார்க்கிறார்கள், நம்மளை இரண்டாம் தர குடிமக்களாகத்தான் நடத்துகிறார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. முதல்ல நீதிமன்றம் தீர்ப்பளித்த பிறகு அதை எதிர்க்கலாமா என்பது மாதிரியான ஒரு பூச்சாண்டி காட்டிக் கொண்டு திரிகிறார்கள். எவ்வளவு பெரிய நீதிமன்றத்தின் தீர்ப்பாக இருந்தாலும் மேடை போட்டு விமர்சிப்பது நீதிமன்ற அவமதிப்பாக ஆகாது. அதற்கு நமக்கு உரிமை இருக்கிறது. நீதிமன்றத்துடைய தீர்ப்பை அவமதிப்பது எப்போது வரும் என்று சொன்னால், அந்த தீர்ப்புக்கு கட்டுப்பட மறுப்பதுதான் நீதிமன்ற அவமதிப்பு. ஒரு வீட்டில் நான் குடியிருக்கிறேன், எனக்கு சொந்தம் இல்லை என்று நீதிமன்றம் சொல்லி என்னை வெளியேறு என்று சொன்னால் நான் வெளியேறிவிட வேண்டும், அந்த தீர்ப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் மேடை போட்டு எனக்கு சொல்லப்பட்ட தீர்ப்பு தப்பு என்று நான் சொல்லலாம், தவறை தவறு என்று விமர்சிக்கலாம். உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பாக இருந்தாலும் அது தவறு என்று இருக்குமேயானால் இன்னென்ன தவறை நீதிமன்றம் செய்திருக்கிறது என்று சொல்லுகிற உரிமை நாட்டு மக்களுக்கு இருக்கிறது. இதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப நீதிபதிகள் தவறு செய்திருப்பார்களே ஆனால் அந்த தவறுகளை நாம் தயக்கம் இல்லாமல் சுட்டிக்காட்ட வேண்டும். நீதிமன்ற அவமதிப்பு வந்து விடுமோ என்று பொய்யான ஒரு கருத்துருவாக்கத்தை ஏற்படுத்திக் கொண்டு நாம் மௌனம் காக்கிற காரணத்தினால்தான் இது போன்ற சம்பவங்களை தைரியமாக அவர்கள் அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஏன் பாபர் மசூதி தீர்ப்பை எடுத்துக் கொள்ளுங்கள். இந்த 3 பேரை பங்கு வச்சு கொடுத்தான கட்ட பஞ்சாயத்து, அதை விமர்சிக்கலையா? அந்த நீதிபதிகளுக்கு எதிராக போராட்டம் பண்ணவில்லையா? அவங்களுடைய அயோக்கியத்தனங்களையும் அவங்களுடைய கட்ட பஞ்சாயத்துகளையும் அவர்கள் நீதிபதியாக இருப்பதற்கு தகுதியற்றவர்கள் என்பதையும் பகிரங்க மேடையில் நாம் பேசவில்லையா? அதற்கு ஏதாவது வழக்கு போட முடியுமா? உன் தீர்ப்பு அப்படி இருக்கிறது, உன் தீர்ப்பு அந்த லட்சணத்தில் இருக்கிறது என்று சொன்னால் நாங்கள் விமர்சிக்கத்தான் செய்வோம். நீதிமன்றம் செய்த தீர்ப்பு சரியா? நீதிமன்றம் இந்த பிரச்சனையை சரியாக கையாண்டதா? இதை நாம் பரிசீலிக்க இருக்கிறோம். அரசாங்கம், ஆட்சியில் இருக்கிற அரசாங்கம் இதை சரியான முறையில் கையாண்டிருக்கிறதா? அதுல பாரபட்சம் இல்லாமல் நடந்திருக்கிறதா? அதையும் நம்ம ஆய்வு செய்ய இருக்கிறோம். அப்ப முஸ்லிம்களாக நாங்க இருந்தால் பலிகடாவாக ஆக்கப்படுவோமா?
எங்களுக்கு சம்பந்தம் இல்லாம பொய்யா வழக்கு போட்டா கூட எங்களுக்கு தூக்கு கொடுத்துருவீங்களா? அப்ப எங்களுக்கு இந்த நாட்டில் எந்த மத்தவனுக்கு இருக்கிற எந்த உரிமையும் சுதந்திரமும் இல்லையா? ஏன் இந்த விடுதலை புலிகளுக்கு தூக்கு தண்டனை கொடுத்தார்கள்? தமிழ்நாட்டில் உள்ள அரசாங்க தீர்மானமும் போட்டு என்ன செஞ்சு அது நிறுத்தணும்னு கேட்டுச்சு, அதை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். இப்படி தூக்கு தண்டனை கொடுக்கப்பட்டவர்கள் 90 பேர் இருக்கிறாங்க. நோக்கம் என்ன? இஸ்லாத்துக்கு எதிராக யுத்தம் செய்வதை தவிர வேறு என்னவா இருக்க முடியும்? அப்ப அந்த அளவுக்கு இருட்டடிப்பாக செய்கிறதா இருந்தால் இவனுடைய வெறி, இவனுடைய கெட்ட எண்ணம், முஸ்லிம்களுக்கு எதிராக எதுவும் செய்யலாம் என்கிற அந்த திமுரு தெனாவட்டை இந்த செயல் காட்டுவதை நீங்கள் பார்க்கலாம். இவங்க செய்யற அயோக்கியத்தனம் தான் என்பதை திருடுறவன் திருடும் போது மாட்ட மாட்டான், ஒழிக்கும் போது மாட்டிக்கிடுவான். திருடையில தப்பிச்சு ஓடி போயிருவாங்க, அது வேற இடத்துல ஒழிக்குவான் பாருங்க, அப்பவே மாட்டிக்கிடுவான். அந்த மாதிரி இந்த போதிகள், கயவர்கள், முஸ்லீமுக்கு எதிராக யுத்த பிரகடனம் செய்திருக்கிற அயோக்கியர்கள் இந்த வேலையை செஞ்சுட்டு அவனுக்கே அதை பதில் சொல்ல முடியல, அவனுக்கே நியாயப்படுத்த முடியல, கேள்விகள் கேட்டா பதில் சொல்ல இயலல, அவங்களுக்கே நியாயப்படுத்த இயலல. தப்பு இருக்குது, மக்கள் கொந்தளிச்சு இருக்கிறாங்க. எல்லாரும் முஸ்லீம் மட்டுமல்ல, பெரிய பெரிய ஹிந்து பத்திரிகையில இருந்து அவுட்லுக்ல இருந்து இன்னைக்கு எல்லா ஊடகங்களும் காரி துப்பி கொண்டிருக்கு. முஸ்லீம் பிரச்சனை இல்லை. இன்னைக்கு நாட்டுல வந்து எல்லா அறிவு நடுநிலையாளர்களும் மனித உரிமை போராளிகளும் பத்திரிகையாளர்களும் தமிழ்நாட்டில் மட்டும்தான் அந்த கிறுக்கையை வாய் திறக்க மாட்டேங்கிறாங்க. ஆங்கில ஊடகங்கள்ல எல்லாம் தாறுமாறா கேள்விகள் என்ன செய்யறாங்க, இந்த அரசாங்கம் தப்புங்கிறத பின்னி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள், நியாயவான்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு பெரிய அநியாயம் செய்ததை நாங்கள் ஒட்டுமொத்த இஸ்லாத்துக்கு நேர்ந்த இழுக்காக, இஸ்லாத்திற்கு எதிரான யுத்தமாக நாங்கள் கருதுகிறோம் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக பதிவு செய்து உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி.